எவ்வளவோ நாட்கள் நீ உன்னுடைய வாழ்க்கை மாறிடும் மாறிடும்னு நம்பிட ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் தான் ஏற்பட்டுச்சு சில நாட்களோ இல்லை மாசங்களோ வருஷங்களோ கடந்துச்சுன்னா நீ எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சமாவது நல்லது நடக்கும்னு நினச்சி ஆனால் நாட்களும் வருஷங்களும் கடந்துக்கிட்டு தான் இருக்கே தவிர எந்த ஒரு நல்லதும் உன்னுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நடக்கவே இல்லை நீ எதிர்பார்த்த எந்த ஒரு விஷயங்களும் நடக்கணுன்றதுக்கப்புறம் நீ மனசு உடஞ்சே போயிட்டே என்னடா இது நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடக்கும் இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில தான் நம்ம வாழணுமா அப்படின்ற மாதிரியும் இந்த வாழ்க்கையை எனக்கு வேணாம் என் உயிரை எடுத்துக்கோ கடவுளை அப்படின்ற மாதிரியும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்காங்க முக்கியமா சொல்லணும்னா ரிஷபராசியுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க உண்மையான அன்பை இழந்துட்டாங்க உண்மையான உறவுகள் இழந்துட்டாங்க சொந்த பந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லை எல்லோரும் இவர்களிடம் தேவைக்காக எல்லாம் பழகுறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு இவருடைய மனசுல கவலைகள் மட்டுமே அப்படி அப்படி சேர்ந்திருக்கு செல்வும் இல்லை நல்ல வேலை இல்லை உடல்நலம் சரி இல்லை எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் பிரச்சனை உங்களை தேடி வருது நல்ல சரியான நண்பர்கள் கிடையாது ஏன் குடும்பத்திலேயே இவர் என் மேல நம்பிக்கையே கிடையாது என் வாழ்க்கையில என்னுடைய சொத்துக்கள் இழந்துட்டேன் மரியாதை இழந்துட்டேன் மதிப்பையும் இழந்துட்டேன் இப்போ என்கிட்ட இழக்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணுதா இருக்கு அதுவும் இந்த உயிர் தான் ஏன் அது கூட போயிடுச்சு வெறும் உடம்பாக தான் வெறும் சினையாக தான் அழைஞ்சுக்கிட்டு இருக்கேன் இப்படின்ற மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் வருத்தப்படாத நாள் இல்லை கவலைப்படாத நாள் இல்லை கண்ணீர் விடாத நாட்கள் இப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க ரிஷபராசி தர ஆனால் என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்னைக்காவது என் வாழ்க்கை மாறும் நான் யாருக்கும் கெடுதல் செய்யலை மற்றவங்கள யாரையும் கெடுத்து நான் வாழ நல்லது செய்கிறேன் நல்லதாக நடக்கணும்னு நம்புகிறேன் ஆனால் எதுவும் நடக்கலை பரவாயில்ல நிச்சயம் என்னுடைய வாழ்க்கை மாறும் நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தீங்கல்ல உங்களுடைய வாழ்க்கை அதாவது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை எவ்வளவு வருஷங்கள் கழிச்சு மாறப்போகுதுன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க அதுவும் உங்களுடைய வாழ்க்கைய மாறத பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டமும் மற்ற விஷயங்கள்ல இருந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் கிடைக்க போகுது எவ்வளவோ நாட்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் காத்திருந்தாங்க ஆனா இவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் கிடையல ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்க சரி இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகள் நடக்கப்போகுது என்பதை பற்றி நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும் இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் சரி இப்போ நான் சொல்றேன் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மகிழ்ச்சிகள் என்பது உண்டாக தெரிஞ்சுக்க முடியும் முதலாவதாக இந்த தொழில் தொடங்கலாம் நினைக்கக்கூடிய ரசவ ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு லாபத்தையும் செல்வத்தினுடைய முன்னேற்றத்தையும் பார்க்க போறாங்க எவ்வளவோ நாட்கள் தொழிலில் இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளும் துன்பங்களும் ஏற்பட்டிருக்கும் என்றாவது ஒரு நாள் இந்த தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீந்துடும் தீந்துடும் காத்திருந்தாங்க ஆனா நாட்களும் வருஷங்களும் கடந்துக்கிட்டே இருந்துச்சு இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த தொழில் சம்பந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கல முக்கியமாக தொழில ஏமாற்றப்பட்டு இருப்பாங்க அப்படி இல்லைன்னா பெரும் அளவிலான நஷ்டக்கோள்களை சிக்கிக்கிட்டு அதுலேருந்து மீள முடியாம ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் இப்ப இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் தொழிலில் எதிர்பார்த்தது போல் ஒரு லாபங்கள் கிடைக்கும் முக்கியமாக நீங்க ஏற்கனவே தொழில் தொடங்கி நஷ்டப்பட்டீங்க மறுபடியும் தொழில் தொடங்கலாமான்ற அளவுக்கு நீங்க யோசிச்சுக்கிட்டு வந்திருப்பீங்க ஆனா இது உங்களுக்கு சரியான காலமாக இருக்கும் நேரமாக இருக்கும் ஆனா உங்களுடைய தொழில நீங்க செய்ய போற விஷயங்கள் தான் மத்தவங்களை வாடிக்கையாளர்களை அப்படியே பிரிச்சு இழுக்கக்கூடியதாக இருக்கும் அதாவது இதற்கு முன்பு நீங்க செஞ்ச தவறேன்றது சரியான வாடிக்கையாளர்கள் இல்லாம தொழில் தொடங்கிட்டீங்க அந்த தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டுறதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய அந்த முயற்சியில நீங்க சரியான பங்குகளை கொடுத்துருக்க மாட்டேங்க ஆனா இப்ப வரக்கூடிய காலங்களில் தொழில் தொடங்கான்னு நினைக்கிறீங்கன்னா அது சரியான முறையில நீங்க தொடங்குங்க நிச்சயமாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷய காரணத்துக்காக நீங்கள் தொழில் தொடங்குறீங்களோ எதை நினச்சி நீங்கள் தொழில் தொடங்க நினைக்கிறீங்களோ அதில் உங்களுடைய வாழ்க்கையில் நினைச்ச மாதிரியே மிகப்பெரிய லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் எவ்வளவோ நாட்கள் நீங்கள் காத்திருந்து காத்திருந்து பார்த்தீங்க இன்னைக்கு நாள் சரியாயிரும் இன்னும் கொஞ்சம் நாட்கள் போனால் நம்ம நினைச்ச மாதிரி தொழிலில் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்குறாங்க ஆனால் நாட்களும் வருஷங்களும் கடந்துச்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது மட்டும் நடக்கவே இல்லை இப்போ வருகின்ற காலங்களில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி தொழிலில் அவ்வளவு முன்னேற்றங்கள் என்பது ஏற்பட போகுது அதுவும் நீங்கள் தொழிலில் லஷ்டமாயிட்டீங்கிற போது உங்களுடைய சொந்தக்காரர்கள் நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப சொந்தமாக இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் முதற்கொண்டு உங்களை கைவிட்டிருப்பாங்க நீ ஒன்றுமே இல்லாதவன் பக்கத்த பையன் அப்படின்ற மாதிரி பல நாட்கள் நீங்கள் பல நபர்கள் முன்பு அசிங்கப்பட்டிருப்பீங்க இப்படிப்பட்ட அசிங்கங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகளும் மாற்றங்களும் உண்டாகும் எத்தனை நாட்கள் இவங்க நம்மளை இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லி நீங்க மனசுல வருத்தப்பட்டிருப்பீங்க முக்கியமா இவர்கள் அசிங்கப்படுத்தும் போது நம்மளுடைய மனசே உடஞ்சு போயிருக்கும் இப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற துன்பங்கள் இருந்து விடுதலையும் முக்கியமாக நீங்க தொழிலப்பட்ட அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் கிடைக்கும் முக்கியமாக நீங்கள் நீ வரக்கூடிய காலங்களில் தொழில் தொடங்கலாம் இருந்தாலும் சரி ஏற்கனவே தொழில் தொடங்கிக்கிட்டு இருக்கீங்க அதை சரியான முறையில் கொண்டு போக முடியினாலும் சரி நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கீங்களா அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமாக உங்களுடைய தொழிலுக்கு எதிர்பாராத இடங்களிலிருந்து இருந்து பண உதவிகள் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய தொழிலுடைய அந்த ஒரு ப்ரோக்ராம் சிஸ்டத்தையே முழுவதுமாக மாற்றி அமைக்க முடியும் இவ்வளோ நாட்கள் நீங்கள் இதற்காக தான் காத்திருந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில் இது நடக்கப் போகுது தொழிலில் அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பதற்கும் முக்கியமா வீட்டுல தங்க நகைகள் வாங்கி வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாகும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமாவே உங்களுக்கு ஆசை என்னுடைய குடும்பத்துல ஒரு செல்வத்தை வாங்கி வைக்கணும் என்னுடைய மனைவிக்கு என்னுடைய கணவனுக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய அப்பாவுக்கு அம்மாக்கு ஒரு ஒரு நகையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பீங்க முக்கியமா உங்களுக்கு வேலை கிடைக்கலன்றத வச்சு நீங்க பெரும் அளவிலான துன்பங்களுக்கு உண்டாயிருப்பீங்க இது சரியா வேலையே கிடைக்கும்படிக்கு படிச்சு முடிச்சு இத்தனை வருஷம் ஆச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேமேனு நீங்கள் ரொம்ப துன்பப்பட்டிருப்பீங்க நம்மளுடைய அம்மாவுக்கு அப்பாக்கு நான் ஒன்று கூட நம்மளால வாங்கி கொடுக்க முடியுன்ற அவஸ்தைக்குள்ள நீங்கள் போயிருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வேலையில் மூலியமாக உங்களுக்கு வீட்டில் குடும்பத்தார்களுக்கு தேவையான பொருளோடு சேர்த்து ரொம்ப நாட்களாகவே ஆசைப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை உங்களால் வாங்கி கொடுக்க முடியும் எத்தனை நாட்கள் உங்களை எல்லார் முன்பும் அசிங்கப்படுத்திருக்காங்க அவமானமும் படுத்திருக்காங்க ஆனா அவர்களே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சிருக்கக்கூடிய பணத்தை பார்த்து சந்தோஷப்படுவாங்க முக்கியமா எல்லாருக்கிட்டையும் உங்களை பத்தி பெருமையாவும் பேச ஆரம்பிப்பாங்க இது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கட்டாயமா நடக்கும் காதல் வாழ்க்கையில ரிசபராசிக்காரர்களுக்கு வெறும் பின்னடைவு தாங்க ஏற்பட்டிருக்கு ஏன் இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில இந்த காதல்ல பெரும் பிரச்சனைகள் என்பதுதான் இருந்துச்சு இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி காதல் வாழ்க்கையில சந்தோஷங்களும் கிடைக்கல காதல் வாழ்க்கையை வாழும் நினைச்ச மாதிரி அந்த வாழ்க்கையும் அமையல இவர்கள் ஒண்ணு நினைச்சு அந்த காதல் வாழ்க்கைக்குள்ள போனா இவர்கள் நினைச்சதை விட பல மடங்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் இவருடைய காதல் வாழ்க்கைன்றது இவர்களுக்கு கொடுத்துருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவருடைய காதல் வாழ்க்கைன்றது மிகவும் சந்தோஷமானதாகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் அமையும் இத்தனை நாட்கள் இப்படிப்பட்ட காதல் வாழ்க்கையை தான் வாழும்னு ஆசைப்பட்டீங்கல்ல அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமா உங்ககிட்ட இல்லைன்னு உங்களை விட்டுட்டு போன நபர்கள் எல்லோருமே உங்களை மதிப்புமிக்க ஒரு நபராகவும் நீங்க வாழக்கூடிய விதத்தை பார்த்து உங்க மேல பொறாமப்படக்கூடிய விதமாகவும் மாறும் உங்களுடைய வாழ்க்கை ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கும் நீங்க யார் யாரையும் நினைச்சு எதையும் நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க இதற்கு முன்பு வரைக்கும் இனி அப்படிப்பட்ட வருத்தங்கள் என்பது இல்லாமல் போகும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு தொல்லையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே இனி அப்படியே நீங்க போகுதுங்க முக்கியமா சொல்ல போனா ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட தொல்லையாக இருப்பதே இவருடைய முக்கியமான நெருங்கிய நபர்கள்தான் அப்படி இருக்கக்கூடிய அவர்களிடமிருந்து உங்களுக்கான விடுதலை கிடைச்சி நீங்க வாழணும்னு நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் இனி இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களில் இருந்து வாழ்க்கையவே மாற்றி அமைக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் முழுவதுமாக மாறும் இது நாள் வரைக்கும் மாற்றமே இல்லை நீங்கள் வருத்தப்பட்டிருக்கலாம் கஷ்டப்பட்டுருக்கலாம் கவலைப்பட்டிருக்கலாம் ஆனால் இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க மாற்றத்தை மட்டுமே தான் பார்க்க போறீங்க ஏன்னா அப்படிப்பட்ட காலங்கள் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே தன்னுடைய பிள்ளைகள் சரியான வழியில போலையோ தப்பா பண் தப்பு பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி பலவிதமான கேள்விகளும் குழப்பங்களும் உங்களுக்கு இருந்திருக்கும் முக்கியமாக உங்களுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் கண்காணிக்கும் போது அவங்க செய்தது சரியா இல்லை தப்பான்றதே உங்களுக்கு புரியாம ரொம்பவே குழப்பி போய் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் பிள்ளைகள் மூலியமாகவும் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டு இது சரியாக தப்பான்றத வரைக்கும் எல்லாத்தையுமே தெரிந்து கொண்டு சரியான பாதைகளில் பிள்ளைகளை அழைத்து செல்வார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய நாட்கள் இவர்களை பேச வரும்போதெல்லாம் நீ வாயம் மூடு உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி இவர்களை எவ்வளோ நாட்கள் அவமானப்படுத்தியிருக்காங்க தன்னுடைய பிள்ளைகளை ஆனால் இனி இவர்களுடைய பேச்சுக்களையும் வார்த்தைகளையும் பார்க்கும்போது இவர்களா எங்களுடைய பெற்றவர்கள் அப்படின்ற அளவுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய நிலமேற்றது ஏற்படும் அப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ ஆரம்பிப்பார்கள் இதுநாள் வரைக்கும் துன்பப்பட்ட இவருடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்ட இவருடைய வாழ்க்கையில சாவுக்காக காத்திருந்த இவருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும்